ரக்ஷகன்கிறத்தை அகாரம் சொல்லும். ஓம்ங்கிற பிரணவத்தினுடைய முதல் எழுத்து ஆ. ரட்சிக்கிறான், அடியவர்கள் அனைவரையும் ரட்சிக்கிறான். சாட்சி பிரம்மாவை ரட்சிப்பதற்காக பல திவ்யதேசங்களிலே உருவெடுத்து தானும் கடைசியாக இந்த திவ்யதேசத்திலே உருவெடுத்து வேழமலை ஹஸ்திகிரி என்று வழங்கப்படுகிற இந்த சிறு குன்றம், அதற்கு மேலே அன்றியிலேருந்து பகவான் சேவை சாதிச்சுருக்கார். அதனாலே பிரணவத்தினுடைய அர்த்தமாகவே எம்பெருமான் இருக்கிறான்கிறது திண்ணம். இதை தேசிகன் தன்னுடைய வரதராஜ பஞ்சாசத்திலே ஆச்சரியமா தெரிவித்தார். எம் சக்ஷுஷாம் அவிஷயம் ஹயமேத யஜ்வா திராகீயசா சச்சரித்தேன ததர்ஷ மூலாக. யாருடைய கண்களுக்கும் விஷயமாகாத எம்பெருமான் நம் அனைவருடைய கண்களுக்கும் இப்ப விஷயமாகிக் கொண்டிருக்கிறார். நம்மாழ்வாருடைய பாசுரம் மனநக மலமர மலர்மிசை எழுதொறும் மனனுணர்வளவிலன் பொறியுணர்வவையிலன். சுத்தமான மனசுக்கு கூட பகவான் காட்சியளிப்பதில்லை. கண்களை பற்றி கேட்கவே வேண்டாம், ஊனக்கண்களுக்கு தெரியவே போறதில்லை. சுத்தமான மனசுக்கே அவர் தோன்ற போறதில்லைன்னா கண்ணுக்கும் காதுக்கும் க மூக்குக்கும் விருந்தாயிட போறாரா? அப்படித்தான் பகவான் ஆழ்வார் சாதிக்கிறார். மனநக மலமர மலர்மிசை எழுதொறும் மனனுணர் வளவிலன். மனசாலே அவனை பிடிக்க முடியாது. பொறியுணர்வவையிலன், நம்முடைய இந்திரியங்களுக்கும் அப்பாற்பட்டவன் எம்பெருமான். அப்படி இருக்கிறச்சே வேழமலைக்கு மேல பெருமாள் சேவை சாதிக்கிறார் என்ன, அது அவருடைய கருணையாலே தானே நடந்தது. இந்த சாமானியர்களுக்கு கூட நாம சேவை சாதிக்கணும். நாம இல்லேன்னு உலகம் நினைச்சுடாதா? இப்ப பகவான் நம்ம முன்னாடி காட்சியே அளிக்கலை, அவர் பாட்டுக்கு சௌக்கியமா ஸ்ரீவைகுண்டத்திலே இருக்காருன்னு வச்சுங்கோ. யாரும் இப்ப இல்லேன்னு சொல்லிட முடியாது, இருக்கிறவர் அங்க இருக்கத்தான் போறார். இப்ப நம்ம ஒத்துண்டத்துக்காக புதுசா பெருமாள் பிறந்துடவும் போறதில்லை, யார் ஒத்துக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. ஆனாலும் அவர் அவதாரங்களே பண்ணாமல் அர்ச்சாரூபத்திலேயே இல்லாமல் வைகுண்டமாகிற பரரூபத்துல மட்டும் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நமக்கு பக்தியே பிறந்திருக்காது, நம்பிக்கையே வந்திருக்காது. இன்னைக்கு நம்புறோம், வரோம், சேவிக்கிறோம்னால் இதை போல நாலு பேர் கூப்பிட்டத்துக்கு வந்தாருங்கிறதுனால தானே. பிரகலாதன் கூப்பிட ஓடோடியும் வந்தார், தூணுக்கு மத்தியத்திலே தோன்றினார். கஜேந்திராழ்வான் கூப்பிட கஜேந்திர வரதனாகவே ஓடி வந்து ரட்சித்தார். ஒரு துருவ மகாராஜா அஞ்சாறு வயசு குழந்தை ஆறே மாசத்துல தபஸ் பண்ணி பெருமாளை சாட்சாத்கரித்து விட்டான். அதே போல பிரம்மா கூப்பிட்டதற்காக இந்த திவ்யதேசத்திலே வந்து சேவை சாதிக்கிறார்.